வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
தோழியர் கூடி திருநாள் தேடி வளர்ந்தே இருவிழிகள் அரும்பவில்லை.
இவங்கதான் எங்க அப்பா.
சுமங்கலியா குழந்தை குட்டியோட 100 வருஷம் இரமா.
நல்ல மனசு போல எல்லாம் நல்லாவே நடக்கும்பா. நல்லா இருக்கு. எல்லாரும் ஆசி கூறுங்க.
பெண்ணரசி மொழியா பேசுவது கிளியா, பெண்ணரசி மொழியா பேசுவது கிளியா, கொத்து மலர் கொடியா, கோயில் கொண்ட சிலையா.
நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்? இனிமே யாராவது பார்த்துட்டு இருக்காங்க.